ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவனுடைய சரீர அவயங்களாக இணைக்கப்பட்டிருக்க ஒவ்வொரு என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கும் ஸ்தோத்திரம். சரி, இன்னைக்கு நம்ம என்ன வசனம் பார்க்க போறோம்னா, அது நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் அப்படின்ட்டு வசனம் சொல்லுது இல்லையா? அதாவது தேவன் என்ன சொல்றாரு, என்ன சிநேகிச்சிங்கன்னா நான் உங்களை சிநேகிப்பேன் அப்படின்னு சொல்றார். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான். அதாவது இது என்னன்னா, இப்போ வேற எந்த, இப்போ தமிழில் வேற ஆர்சி பைபிளாக இருக்கட்டும், இஆர்வி வெர்ஷனாக இருக்கட்டும், அதில் வந்து அதிகாலையில் என்னை தேடுக கண்டடைவான்கிற வசனம் எப்படி இருக்குன்னா, ஆவலோடு என்னை யார் தேடுறாங்களோ, வாஞ்சையோடு அதிக ஒரு இன்டென்ஷனோட ஈடுபாடோட தேடுறாங்களோ அவங்க என்னை கண்டடைவார்கள் அப்படின்ட்டு சொல்லுது. ஓகேவா? வேற ஒரு நாலு நாலுக்கு மேற்பட்ட இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனில் பார்க்கும்போதும் அந்த அதிகாலையில் இல்லை, அந்த ஃபஸ்ட்டு அதிகமாக யார் அதிகமாக பாரத்தோடு வாஞ்சையோடு தேவனை தேடுறாங்களோ அவங்களுக்கு தேவன் கண்டு கொள்ளப்படுவார். அவங்க தேவனை வந்து பிடிச்சிப்பாங்க, அதாவது அவங்க பார்த்துருவாங்க, அவங்கள தேவனை பற்றி கொள்வாங்கங்கிற ஒரு பதத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. எனக்கு aaviaanavar என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ வீட்டில் ஒரு நகை தொலைஞ்சிச்சு வச்சுக்கோங்க, ஒரு மோதிரம் தொலைஞ்சிச்சு வச்சுக்கோங்களேன். உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்களை வந்து அதை தேட சொன்னால் எப்படி தேடுவாங்க? ஓகேவா? ஆ, ரொம்ப நேரமாக தேடுறாங்க. அந்த பிள்ளைங்க எப்படி தேடுவாங்க? அவங்களுக்கு அதனுடைய வேல்யூ தெரியாது இல்லையா? அந்த கோல்டனுடைய ஆர்னமெண்ட்னுடைய வேல்யூ தெரியாது. அவங்க கடமைக்குன்னு உங்களுடைய வார்த்தையை கீழ்ப்படிஞ்சு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேர நேரத்தில் வந்து அவங்க ஒரு கடமைக்கு தான் வந்து தேடுவாங்க இல்லையா? ஆனால் நீங்கள் எப்படி தேடுவீங்க? உங்களுக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு மந்த்தில் வந்து சேலரியில் வாங்கினதாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு பிடிச்சவங்க ஹஸ்பண்டோ இல்லை பேரண்ட்ஸோ ஏதோ கிஃப்ட் பண்ணதாக இருக்கட்டுமே, ஓகே, அது எவ்வளோ ஆசையோடு தேடுவீங்க இல்லையா? அது கிடைக்கிற வரைக்கும் வேறு ஒன்றுமே நம்ம மைண்டுக்குள்ளே இருக்காது இல்லையா? அந்த அளவுக்கு எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு அதை தேடுவீங்க இல்லையா? அந்த மாதிரி தேவனை தேடினீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து தேவனை கண்டு கொள்வீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தேவன் வாக்கு கொடுக்குறார். எனக்கு இந்த ஒரு சம்பவத்தின் மூலியமாக தான் எனக்கு உணர்த்தின, அதை அதிக ஆர்வத்தோடு பாரத்தோடு வாஞ்சையோடு இப்படி தேடும்போது கண்டு கொள்ளப்படுவீங்க அப்படின்ட்டு. நமக்கு ஸ்டாண்டர்ட் வெர்ஷனில் வந்து அதிகாலையில் என்னை தேடுகிறவர் கண்டடைவார்கள் அப்படி மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி என்ன சொல்லுதுன்னா, என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிப்பேன் அப்படின்ட்டு. ஓகேவா? அப்போ தேவன் நம்மிடத்துல சிநேகிக்கணும்னா நாம் அவரை வந்து சிநேகிக்கணும். ஏன் நம்ம அவரை சிநேகிக்கணும்னா, அவர் முன்னாடியே தம்முடைய ஜீவனை கொடுத்து நம்மிடத்துல அன்பு கூர்ந்தாரு, நம்மளுடைய பாவங்களெல்லாம் மன்னிச்சார் இல்லையா? அவருடைய தழும்புகளால் நம்மளை சுகப்படுத்தினார் இல்லையா? நம்மளுடைய பலவீனத்தில் அவருடைய பலனை கொடுத்து நம்மளை தாங்கினார் இல்லையா? இன்னைக்கு இதை கேட்டுட்டு இருக்கீங்களா, ஜீவன் நமக்குள்ளே இருக்கு இல்லையா? அவர் முந்தி நம்மிடத்துல அன்பு கூர்ந்தபடினா we have to love him. ஓகேவா? அப்போ நாம் சிநேகிக்காதனால தான் நமக்கு பெருசாக பலன் எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. அவருடைய நேசத்தை நம்ம புரிஞ்சு கொள்ள மாட்டேங்குது. ஓகே, அவர் சொல்கிறாரு, என்னை சிநேகிக்கிறவங்கள தான் நான் சிநேகிப்பேன் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அவர் பூமிக்கு வந்தது பாவிகளை மனம் திரும்ப வைக்கும்படியா, அவர்களை ரட்சிக்கும்படியா, அவர்களை விடுவிக்கும்படியா. நீங்களும் நானும் பாவத்தில் இருந்தோம், புறஜாதியாக இருந்தோம், நம்மளை மீட்டு இந்த அளவுக்கு அன்பு கூர்றாரு இல்லையா? ஒவ்வொரு நாளுமே நமக்கு தேவையான வசனத்தை நம்ம அழகாக பார்க்க முடியும் இப்போ இல்லையா? ஆ நாட்கள் பொல்லாதவைகளா இருக்கு, காலத்தை பிரயோஜனப்படுத்திக்கோங்க. இந்த வசனத்துல இன்னைக்கு நாம இந்த ஊழியத்தின் வழியா உங்களுக்கு கர்த்தர் சொல்ற விஷயம் என்னன்னா, நீங்க தேவனை சிநேகிக்கல. ஓகே, ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டா என்று உன் பேரில் எனக்கு ஒரு குட குறை இருக்கு அப்படின்ட்டு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஆதியில் என்ன கிரியை செஞ்சீங்களோ அதை திரும்பவும் செய்யுங்கன்னு உணர்த்துறார். ஓகேவா? அப்போ தேவன் அந்த நேசத்தை எதிர்பார்க்கிறார், அந்த சிநேகத்தை எதிர்பார்க்கிறார் இல்லையா? நீங்கள் ஒன்று கொரிந்தியர் பதிமூணு பொறுமையாக இங்கே கூட இருக்கு, நீங்கள் வசனத்தில் எடுத்து வாசிங்க. அன்புனா என்ன? இந்த அன்பு நம்ம தேவனிடத்துல இருக்கா இல்லையான்னு நீங்கள் ஆராயுங்க. உங்களை குற்றப்படுத்துறதுக்கு வரல, தேவன் உணர்த்துற விஷயத்த உங்ககிட்ட வந்து பகிர்ந்து கொள்ளும்படி, உங்களை சொல்லும்படியாக வந்து என் நான் அனுப்பப்பட்டிருக்கேன். ஓகே, அதைத்தான் சொல்கிறேன். ஓகே, அப்போது அந்த அன்பை நீங்கள் கண்டிப்பாக you have to love Jesus. Okay, அன்பு கூறுங்க, சிநேகிங்க. அது எங்கே இடர்னீங்கன்னு பார்த்து அதை சரி செஞ்சு தேவனிடத்தில் அன்பு கூறுங்க. அப்போ அவருடைய அன்பை நீங்கள் உணர முடியும், ருசிக்க முடியும். ஓகேவா? நம்மளுடைய கண்ணு தெரியலன்னா, இப்போ எலிசா கூட இருக்கிற வேலைக்காரனுடைய கண்ணு தெரியல தானே, ஆவிக்குரிய கண்கள், அதனால தானே அவன் பயப்படுறான். ஓகே, நீங்களும் அதனால தான் கலக்கப்படுறீங்க, கலங்கம் அடையப்படுறீங்க. ஓகேவா? உங்களுக்கு கிட்ட தேவன் இருக்கிறாருங்கிறத உணரும் போது, அவர் உங்க கூட தான் இருக்காருங்கிற உணரும் போது பயம் உங்களை விட்டு போயிடும், கவலையற்றவர்களாக இருப்பீங்க. ஓகே, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.